அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்பட, உங்கள் இல்லத்தில் செல்வம் சேர, குல விருத்தி அடைய, தோஷங்கள் நீங்கி துன்பங்கள் நீங்கி உங்கள் வீட்டில் எப்பவுமே ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க சுமங்கலி பூஜை மிக எளிமையாக செய்வது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக தந்துள்ளேன். சுமங்கலி பூஜை என்பது பல அற்புதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பூஜை. என்னுடைய கூற்றுப்படி ஒரு வீட்டில் குறைந்தபட்சம் வருடத்தில் ஒரு முறையாவது அல்லது 2 முறையாவது சுமங்கலி பூஜை செய்கிறது அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சுமங்கலி பூஜை எல்லா நாள்லையும் செஞ்சிடக்கூடாது. நல்ல நாள் பார்த்து செய்யணும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை அல்லது நவராத்திரி காலம், இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் சுமங்கலி பூஜை செய்யணும். அதுவும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சுமங்கலி பூஜை செய்யறதுக்கு உகந்த நாட்களாக இருக்கு. எனவே தான் இந்த ஆண்டு எனது அன்பான சகோதர சகோதரிகளுக்கு சுமங்கலி பூஜை ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில எப்போ செய்யணுங்கிறத மிக எளிமையான முறையில் சொல்லித்தரப்போறேன். செய்து பயன்பெறுங்கள். இந்த வருட ஆடி மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்தால் போதும். எந்தெந்த தேதி? 20/7/2025, 27/7/2025, 3/8/2025, 10/8/2025. இந்த 4 தேதியில ஏதாவது ஒரு தேதியில ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்து சுமங்கலி பூஜை மிக எளிமையாக செய்யுங்க. நல்ல சுபிட்சத்தோட வாழுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அறிவிப்பு, ஆடி மாதத்தினுடைய எங்களது ஆன்மீக நிகழ்வுகளை உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். வருகின்ற 28ஆம் தேதி 28/7/2025 ஆடி பூரம் நாக சதுர்த்தியை முன்னிட்டு மகா சக்தி யாகமும் ராகு கேது பரிகார சங்கல்ப யாகமும் எங்கள் ஞானபீடத்தில் நடக்குது. இந்த யாகத்தில் பதிவு செய்யக்கூடிய குடும்பத்துக்கு 4 பிரசாதம் தரப்போறேன். ஆண்களுக்கு மஞ்சள் கயிறு மற்றும் விபூதி, பெண்களுக்கு மஞ்சள் கொம்பு மற்றும் திருமாங்கலி கயிறு. இந்த யாகத்தின் பலன் தீர்க்க ஆயுள் மற்றும் தோஷ நிவர்த்தி. எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகும். இந்த யாகத்துக்கு பதிவு செய்ய விரும்பினா பதிவு செஞ்சுக்கலாம். அதே போல 24/7/2025 ஆடி அமாவாசை, உங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை முறைப்படி செய்ய வேண்டிய நாள். இந்த வருடம் ஆடி அமாவாசை நீங்க வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களுக்கு எந்த நேரத்தில் படையலிடணும், இந்த போன்ற விளக்கங்களை ஏற்கனவே கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களது ஞானபீடம் சார்பாக அதர்வவேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மசாந்தி பூஜையும் தர்ப்பண சடங்கும் முறைப்படி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. இந்த 2 ஆன்மீக நிகழ்வுக்கும் பதிவு செய்ய அல்லது விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை 4 ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருக்காங்க. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த பூஜையை செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டா இந்த பூஜை செய்யறதுக்கு முந்தைய நாளே வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க.
பூஜை செய்கிற நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பொட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணி விளக்குகள் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா விளக்குகளுக்கும் திலகமிட்டு பூக்கள் போட்டு நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு மாவளை தோரணம் கட்டுங்க. நிலைவாசல் சந்தன குங்குமம் போட்டு வைத்து எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சுமங்கலி பூஜையை செய்யறதுக்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைக்கணும். 3 பேரோ 5 பேரோ அல்லது 7 பேரோ அல்லது 9 பேரோ அல்லது வசதி இருந்தால் 11 13ன்னு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சுமங்கலி பெண்களை அழைக்கணும். முறைப்படி அவங்க வீட்டுக்கு போய் இந்த மாதிரி இந்த தேதியில் இந்த நேரத்தில் சுமங்கலி பூஜை எங்கள் வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு அன்போடு அவர்களை அழைக்கணும். அழைத்து அவர்கள் வருவதற்குண்டான ஏற்பாடுகள் நீங்கள் முதல்ல செஞ்சிருங்க. செஞ்சுட்டு அவர்கள் உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னால் உங்கள் வீட்டு பூஜை அறையில் 9 விளக்குகள், அந்த 9 விளக்குமே வெற்றிலை மீதோ அல்லது அரச இலை மீதோ அல்லது வாழை இலையோ சின்ன சின்னதாக கட் பண்ணி வாழை இலை மீதோ பூஜை அறையில் 9 விளக்குகளை வரிசையாக வைங்க, தனித்தனியாக ஒரே நேர்கோட்டில். அந்த 9 விளக்குமே வடக்கு திசை நோக்கி எரியட்டும். இந்த 9 விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய். நான் ஏன் ஒவ்வொரு ஆடியோலையும் எங்களது தீப எண்ணெயை நான் வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, ஆனந்த ஒளி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். 90 மணி நேரம் இதை நல்லா ஊற வைத்து வேத மந்திரம் சொல்லி தான் இந்த தீப எண்ணெயை தரேன். இப்போ ஆடி மாதத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். 2 லிட்டர் தீப எண்ணெய் மிக குறைந்த விலையில தரேன். தீப எண்ணெய் வாங்கும் போதே அந்த மாதம் சொல்ல வேண்டிய விளக்கேற்றும் மந்திரத்தையும் பிரசாதத்தையும் அது கூடவே அனுப்பி வச்சிருவேன். சரிங்களா? தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்படி 9 தீபங்களை தயார் பண்ணி வச்சுக்கணும். தீபம் ஏற்றக்கூடாது. சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வந்த உடனே தான் தீபம் ஏற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நேரமாக அவங்கள வர சொல்லிடுங்க. ஒரு 5:30 மணிக்கு வர சொல்லிடுங்க. பூஜையை 6 மணிக்கு ஆரம்பிங்க. எப்பவுமே சுமங்கலி பூஜை மாலை நேரத்தில் தான் செய்யணும். 6 மணிக்கு மேலே இரவு 9, 10க்குள்ள எப்போனாலும் செய்யலாம். நீங்கள் சுமங்கலி பெண்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்கூட்டியே வர சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து கொஞ்சம் குங்குமம் கொடுத்து வரவேற்று வீட்டில் பூஜை செய்யறது எந்த இடத்துல பூஜை செய்ய போறீங்களோ அந்த இடத்துல ஒரு நாற்காலியிலையோ அல்லது விரிப்போ விரித்து அமர வைக்கணும். அவங்க வந்து அமர்ந்த பிறகு பூஜை அறையில் போய் 9 தீபங்களும் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்து முதல்ல இறைவனை வணங்கிட்டு அதன் பிறகு சுமங்கலி பூஜை ஆரம்பிங்க. இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது அவசியம். சரிங்களா? அப்படி பெண்களை அமர வைக்கிறதுக்கு முன்னால அவங்க அமரத்துக்குண்டான இடத்த மஞ்சள் தீர்த்தம் தெளித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மாக்கோலமிட்டு சுத்தபத்தமாக இருக்கணும். அவங்க வரத்துக்கு முன்னால எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பெண்களை அமர வச்ச உடனே முதல்ல அவர்களுக்கு நெற்றியில் திலகமிட்டு அவங்க மேலே கொஞ்சம் பூ போட்டு நீங்கள் அவங்கள வணங்கணும். எதுக்காக இதை செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, அப்படி வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் ரூபத்திலேயே அம்மனும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அவ்வாறு திலகமிட்ட உடனே அவர்களுக்கு கையில் வளையல் அணி, அதுக்கு தகுந்த மாதிரி வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. வளையல் அணிவிக்கணும். அணிவித்து அவர்கள் பாதத்திற்கு பாத பூஜை செய்ய வேண்டும். ஒரு தட்டில் அவங்க பாதத்தை வச்சு தண்ணீர் ஊற்றி திலகமிட்டு பூ போட்டு அவங்க பாத பூஜை பண்ணணும். அதாவது அம்மனுக்கே நம்ம பாத பூஜை பண்ணுறதா நினைச்சு தான் அதை பண்ணணும். அவ்வாறு பாத பூஜை பண்ணி மீண்டும் அவர்கள் நெற்றியில் திலகமிட்டு அவர்களுக்கு தீப ஆரத்தி காட்டி அம்மனை வணங்குவதாக பாவித்து அந்த சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்த வேண்டும். அவ்வாறு நீங்கள் வணங்கி முடித்த பிறகு அவர்களுக்கு அறுசுவை உணவு பரிமாறி தாம்பூலம் கொடுத்து அனுப்பணும். தாம்பூலம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா மஞ்சள், குங்குமம், மருதாணி, வளையல், புடவை, ஜாக்கெட் துணி, இப்படி உங்கள் வசதிக்கு என்னென்ன வைக்க முடியுமோ, வெற்றிலை, பாக்கு, பழங்கள்னு பூக்கள் அப்படின்னு என்னென்ன வைக்க முடியுமோ நிறக்க வச்சு அது கூடவே ஒரு 11 ரூபா அல்லது 51 ரூபா அல்லது 101 ரூபா காசு வைத்து அவர்களுக்கு தாம்பூலமாக கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அனுப்பணும். இப்படித்தான் சுமங்கலி பூஜை பண்ணணும். முயற்சி பண்ணி பண்ணிருங்க. ஏன்னா ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது அல்லது இரண்டு முறையாவது உங்கள் வீட்டில் சுமங்கலி பூஜை நடக்கும் பொழுது உங்கள் வீடே சுபிட்சமாக இருக்கும், மங்களமாக இருக்கும். இந்த வருஷம் ஆடி மாதம் 4 ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமையில் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த சுமங்கலி பூஜை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் பதில் தரேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து தந்து கொண்டு இருக்கும் இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அற்புதமான ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடத்த போகிறோம். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தை 16 வித்தை சொல்லித்தர போகிறேன். பூஜை இல்லை, விரதம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை, எந்த விதமான வரம்பும் கிடையாது. இந்த 16 வித்தை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் அப்படியே பின்பற்றும் போது ராஜ யோகம் அடையலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து 11 நாளில் 16 வித்தை சொல்லித்தர போகிறேன். அந்த குழு விநாயகர் சதுர்த்தி முதல் தொடங்கப்படுகின்றது. சேர விருப்பம்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கங்கள் வழங்குகின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.